நம்ம புது வீட்டுக்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாமே மொத்தமாக சேர்த்து வச்சு வாங்க முடியாது அப்படின்றதுனால இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த லிஸ்ட்ல இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட கர்டைன்ஸ்லாம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் போயிட்டு வந்திருந்தோம். அந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னும் 1 மந்த் கிட்ட டைம் இருக்கு. ஸோ பார்த்த உடனே வாங்க வேண்டாம், கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு கடையாக போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். என்னோட அண்ணா ஒருத்தவங்க பஞ்சாப் ஹேண்ட்லூம்ல கர்டைன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும், சேம் டைம் குவாலிட்டியும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை இருக்கு. ஸோ சாட்டர்டே ஈவினிங் போல டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு போயிருந்தோம். சொன்ன மாதிரியே கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையாவே இருந்தது. பட் கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தது. எங்க பட்ஜெட்குள்ள எதுவுமே வாங்க முடியல. 3 பலாசோ பேண்ட் 500 ரூபான்னு ஆஃபர்ல போட்டிருந்தாங்க. போனதுக்கு சும்மா வர வேண்டாமேன்னு அது ஒரு செட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன், டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு. வீக்கெண்ட்ல எங்கேயாவது வெளியில போயிட்டோம் அப்படின்னா கை கால் வாய் மூணுமே சும்மா இருக்காது. இப்ப கை காலுக்கு வேலை கொடுத்தாச்சு, வாய் சும்மாவே இருந்தது. அதுவும் இல்லாம வர வழியில நம்ம ஏரியால புதுசா வேற ஒரு கடை ஓபன் பண்ணியிருந்தாங்க. சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ஓகே டேஸ்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் போட்டாச்சு. முத முதல்ல இந்த முறுக்கு சாண்ட்விச் இப்பதான் சாப்பிடுறேன். எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு நான் பண்ற சாண்ட்விச்சே பரவாயில்லன்னு தோணுச்சு.